வணக்கம் சார்.
வணக்கம்.
அவர் ஏன் உன்னை பார்த்த உடனே அடிக்க அளவுக்கு உன் மேல கோவப்பட்டு போறாரு? முன்னமே தெரியுமா? எனக்கு முன்ன பின்ன தெரியாதப்பா.
ராஜஸ்தான் மாநிலத்துல பிரதமர் ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு. பேச்சு வந்து ஒரு மத வெறுப்பு ரிலேட்டடா அந்த ஸ்பீச் போகுது.
நெசமாத்தான் சொல்றியா? அப்ப இந்த ஜென்மத்துல அதுக திருந்தாது போல இருக்கே.
எப்படி என்ன பேசுறாருன்னா, காங்கிரஸ் ஆட்சியில முஸ்லீம்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க.
இந்த பார், உன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு கெட்ட பேர் வர்றது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரணுமா அப்படின்ட்டு மதத்தை குறிப்பிட்டு அவங்க அந்த கருத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
இப்போ ஒரு நாட்டோட பிரதமரே இந்த அளவுக்கு பேசியிருக்காருன்னா, அது மதத்தை குறிப்பிட்டு பேசியிருக்காருன்னா, இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை உனத்தான் பேச தெரியுமா? நான் வாயை திறந்தா பச்சை பச்சையாக வந்துடும் பார்த்துக்காமா. கீழேருந்து மேலேக்கு அறுத்து கிழிச்சு போடுவான் மறுத்தாமா. மூஞ்சி மோரம் என்பது மூஞ்சி மோரம்.
நமது தேசத்தினுடைய பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு நியாயமான உண்மையான கருத்தை பேசியிருக்காரு.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஏற்கனவே இப்படி தேர்தல் பிரச்சாரம் மன்மோகன் சிங் செஞ்சார்.
அட பேயில போவா பேயில போவா, நான் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். பேயில போவா.
I am the saviour of, நாங்க வந்து இந்த மக்கள், நாங்க தான் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட வந்து காப்பாத்த போறோம், பைபிள் ஆட்சி நடக்கும்னாரு ராஜீவ்.
என்னடா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
சோ அதே போல இப்போ பிரதமர் வந்து இந்து மதத்துக்கு ஆதரவா பேசுறாரு அப்படியா?
அந்த பூசணிக்காய் மண்டை கிட்ட சொல்லி வைங்க, என்கிட்ட பேசுன மாதிரி லட்டாக் புட்டாக்குன்னு பேசினா பிச்சு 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 போடுவேன்.
ஒரு கருத்து, இந்த இடதுசாரிகள் இந்த இவனுங்க எல்லாம் வந்து வேணும்னே இந்த india கூட்டணி சேர்ந்தவங்க வந்து வேணும்னே பிரதமருடைய பேச்ச அது ஒரு மத வெறுப்பு பேச்சா பாக்குறாங்க.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு என்ன?
இந்த மத வெறுப்பை தூண்டி விட்டு குளிர் காய்ந்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள், திமுக காரர்கள்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
அப்பாவி இஸ்லாமியர்கிட்ட போய் வேணும்னே bjp யை பத்தி தப்பான கருத்தை உருவாக்கி, கிறிஸ்தவர்கள்ட்ட போய் bjp யை பத்தி தப்பான கருத்தை உருவாக்கம் செய்யறாங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
இந்த நாட்டினுடைய வளங்கள்ல முதலிடம் முஸ்லீம்களுக்குன்னாரு.
அவங்க சிறுபான்மை சார், அவங்க சிறுபான்மையினர் சார், அவங்க சிறுபான்மையினர் சார்.
நோ, இந்த நாட்டுல இந்துக்கள் தான் சிறுபான்மையினர்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இது எப்படி இருந்தது சார்?
உள்நோக்கத்தோடு நீங்க வந்து இந்த நாட்டை பிரிக்கிறதுக்கு சதி செய்றீங்க.
சபா டேய், இவங்க கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா. வாங்கடா போலாம்.
மன்மோகன் சிங் போன்ற அயோக்கியர்கள் திட்டமிட்டு இந்த நாட்டுல இருக்கிற முஸ்லீம்களை வந்து நீங்க சிறுபான்மைன்னு சொல்லி எங்க கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்க. நீங்க
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க அப்படி சொல்லி அந்த மக்களை ஏமாத்துறீங்க, இந்த நாட்டை பிரிக்க பாக்குறீங்க, எங்க கிட்ட இருந்து முஸ்லீம்களை பிரிக்க பாக்குறீங்களா? நீங்க சொன்னீங்களா இல்லையா? நீங்க
I am speaking, no cross speaking. Sit down please.
இது ஒண்ண கத்து வச்சுக்கிட்டு ஓயாம
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது. கடுப்பேத்துறார் my Lord.
குறிப்பிட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ்கார இப்படி பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு?
எப்படி சார் நாட்டில் வந்து அவர் என்ன எக்ஸாக்ட்டா பேசியிருக்காருன்னா, சார் ஒரே நிமிஷம், அவர் என்ன எக்ஸாக்ட்டா பேசியிருக்காருன்னா, நாட்டில் வந்து ஊடுருவர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும்.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காது கூட அணுகுண்டத்தான தூக்கி போடணும். போடா.
அப்படித்தானுங்க மன்மோகன் சிங் சொன்னாரு. அவர் பேசுறதை இவர் சொல்லியிருக்காரு.
அது என்ன சார், ஊடுருவர்கள் அதிக குழந்தை பெற்றவர்கள் அப்படியே சொன்னாரு?
அப்படிதாங்க பேசினாரு.
அதுக்கு ரெக்கார்ட் இருக்கா சார்?
நிறுத்துங்க. எதுக்கு இந்த போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு? அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு? இருங்கண்ணே. எப்பா நீ போப்பா போ.
சார், மன்மோகன் சிங், ராஜீவ், இந்திரா இவங்க எல்லாம் இதை விட மோசமா பேசியிருக்காங்க.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
மன்மோகன் சிங் பேசிய அந்த பேச்சை எடுத்து நம்முடைய பிரதமர் ராஜஸ்தான் பிரச்சாரத்துல பேசி.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
எப்படி சார்? நான் இல்ல சார், எக்ஸாக்ட்டா அவர் இஸ்லாமியர்கள் சொல்லிட்டே இருக்கலாம். அதுக்கு அது நாட்டில் ஊடுருவர்களுக்கும்
இஸ்லாமியர்கள் சொல்லலையே, சொன்னாரா இஸ்லாமியர்கள்? நீங்க அதுக்கு இஸ்லாமியர்கள் மீன் பண்றீங்க.
லாஸ்ட் வார்னிங் உனக்கு. சும்மா டிவில போட்டு போட்டு காட்டுறாங்கன்னு நானும் ஹீரோ ஆயிட்டேன்னு சீனை போட்ட அறுத்துருவேன்.
அவர் யார் ஊடுருவல்காரர்கள் குறிப்பிட்டு பேசுறாரு, ரோஹிங்கியாக்களை குறிப்பிட்டு பேசுறாரு.
சும்மா இருமாமா, நேரம் கதையா ஜோக்கர் பண்ணி.
நான் பொண்ணு நினைச்சா பொண்ணு செய்ய நினைச்சியா?
நீ செஞ்சதான் தெரியும்ல.
நீ என்ன சொல்ற?
யாரை குறிப்பிட்டு பேசணுங்கிறீங்க? வங்காளதேசத்துல இருந்து சட்டவிரோதமா ஊடுருவி இந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கக்கூடியவங்களை பத்தி பேசுறாரு.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல. கனவுகளை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் முடித்த உடனே டக்குன்னு அந்த பிரச்சனைகள் வெளியே வர்ற மாதிரி என் வாழ்க்கையும் இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்.
அதை ஏன் நீங்க இந்திய முஸ்லீம்கள்
அதிக குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்கன்னா அதையும் யாரு குறிப்பிடுறாரு சார்?
இந்திய முஸ்லீம்லாம் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? ரோஹிங்கியாக்கள் தான் அதை பண்றாங்க.
அதுக்கேண்டா மூஞ்சில எச்சி துப்புற? ஏய்யா ராசையா, இவன் கூட எப்படியா வேலை செய்யற? இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க.
ரோஹிங்கியாக்கள் தான் அதை பண்றாங்க. வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி வந்தக்கூடிய அவங்க தான் அதை பண்றாங்க. அவங்கள பத்தி பேசினா கம்யூனிஸ்ட்காரனுக்கு ஏன் சார் வயித்தெரிச்சலே?
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
பேச நேரம் இல்ல
சார். ரோஹிங்கியா முஸ்லீம்களை பத்தி ராஜஸ்தான் பிரச்சாரத்துல பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன்.
No comments, simply waste.
வேற எங்க பேசுறது இந்தியால?
சார் தமிழ்நாட்டு பிரச்சாரத்துல ஏன் தமிழ்நாட்டுல
இந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு என்ன சொல்லுது? இந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு
ஏன் சார் தமிழ்நாட்டுல பேசல?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஓட்டு வங்கியா பார்த்து எத்தனை நாளைக்கு சார் இப்படி ஏமாத்திட்டே இருப்பீங்க முஸ்லீம்ல? எதுக்காக ஏமாத்துறீங்க முஸ்லீம்ல? இந்திய முஸ்லீம்களை ஏன் பிரிக்கிறீங்க எங்க கிட்ட இருந்து?
என்னையா இது? என்னையா இது? ரத்தம் என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது?
நீங்க திட்டமிட்டு இந்த வேலையை செய்றீங்க திமுக காரன். திட்டமிட்டு வேண்டுமென்று முஸ்லீம் மக்கள் மத்தியில பீதிய, அவதூற, நம்பிக்கையை கற்பிக்கிறீங்க நீங்க.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது. போடா, போய் தொலைங்களேன்டா. போறியா? நெத்தியில புட்டு வச்சுடவா?
ஆனா போயிடுறேன் போயிடுறேன்.
போடா போ.
காங்கிரஸ்காரன் வேணா ஆதரிக்கலாம். நல்ல முஸ்லீம்கள் எவனுமே இந்த ஊடுருவல்காரன் வங்கதேச முஸ்லீம, இந்த ஊடுருவல்காரன் ரோஹிங்கியா முஸ்லீம ஆதரிக்க மாட்டாங்க.
மர்க்கா சொல்லு.
இந்த ஊடுருவல்காரன் வங்கதேச முஸ்லீம, இந்த ஊடுருவல்காரன் ரோஹிங்கியா முஸ்லீம ஆதரிக்க மாட்டாங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இந்த ஊடுருவல்காரன் வங்கதேச முஸ்லீம, இந்த ஊடுருவல்காரன் ரோஹிங்கியா முஸ்லீம ஆதரிக்க மாட்டாங்க.
சொல்லுவியா சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாய, சோரி புடிச்ச பயல எல்லாம் தலைவேன்ற, புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவின்ற.
அப்ப பிரதமர் பேசுறது இந்திய, பிரதமர் பேசுறது அப்ப இந்திய முஸ்லீம்களை குறிப்பிட்டு இல்ல.
பிரதமர் பேசுறது 100க்கு 100 உண்மை செய்தி.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். ஆதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இந்த நாட்டை வித்துட்டீங்களா? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலையும், இவரு ராஜீவ் ஆட்சி காலத்திலையும், இந்திரா காந்தி ஆட்சி காலத்திலையும் பாகிஸ்தானுக்கு வித்துட்டீங்களா அந்த நாட்டை?
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
பங்களாதேஷ்காரனுக்கு வித்துட்டீங்களா? அப்படி வித்து வித்து தானே சார் அஸ்ஸாம்ல இன்னைக்கு முழுக்க முழுக்க அவங்க ஊடுருவல்காரங்க வந்து எம்பி ஆகுறான், எம்எல்ஏ ஆகுறான்.
ஐயா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
இந்த நாட்டு சிட்டிசனே கிடையாது. ஏன் அந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு சுடுது? உடனே இந்திய முஸ்லீமுக்கு எதிராக பேசுற மாதிரி கிரியேட் பண்றீங்க.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது, உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
பிரதமர் வந்து இந்திய முஸ்லீம்களை இல்ல சார், அப்ப அவர் வந்து இந்திய முஸ்லீம்.
உங்க முகத்திலேயே கிழிக்காம விட மாட்டேன் அந்த கம்யூனிஸ்ட்காரன் அயோக்கிய பேசு.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இல்ல சார், அதான் சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் எல்லாம் அயோக்கிய பையனா இருக்க போட்டும், நீங்க சொன்ன மாதிரி இந்து முன்னணி, bjp எல்லாமே நிரபராத யோக்கியவானுங்களா இருக்கட்டும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அதான் சார், நீங்க எல்லாம்
பின்ன யோகியம் தான். யோகியம் காட்டிதான் மெஜாரிட்டியா 2 முறை வந்திருக்கோம், மூணாவது முறை வரப்போறோம்.
மறுபடியும் பிறந்து வா, அப்போது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
உங்ககிட்ட வந்து நீங்க என்ன வேணா இருந்தா என்ன வேணா பேசுவீங்களா?
சார், ஊடகம் யார்கிட்ட இருக்குன்னு, ஊடகம் யாருக்கு கண்ட்ரோல் இருக்குன்னு இப்ப எல்லாருக்குமே தெரியுது சார்.
பிரதமர் என்ன தப்பா பேசுறாரு? என்ன தப்பா இந்திய முஸ்லீம் பேசுனாரா? இந்திய முஸ்லீம் ஏதாவது பேசினாரா?
அந்த பெரிய மரத்துக்கடியில தேள் எல்லாம் எடுத்து அதை வந்து அந்த மரம் தான்.
அப்போ சொன்ன அதே மரமா?
நானும் சாக்லேட்லாம் போட்டு அவரோட பைக்குள்ள போட்டு.
ஏன் போய் பேசுறீங்க? ஏன் இப்படி அவதூறு பிரச்சாரம் பண்றீங்க?
சார்
பிரதமருடைய பேச்சுக்கு தப்பான அர்த்தம் கற்பிக்கிறீங்களா நீங்க?
மறுபடியும் முதல்ல இருந்தா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.